அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். திலகன் கட்டிலில் படுத்து கிடந்தான். நல்ல தூக்கத்தில் ஆறு மாதத்திற்கு முன் இறந்து போன அவன் அம்மா கனவில் வந்தார். அவனது அம்மா உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் தீபாவளி மாதம் வந்துவிட்டால் போதும், வீட்டிற்கு வெள்ளையடித்தல், ஜன்னல் கம்பிகளுக்கு பெயிண்ட் அடித்தல், தோட்டத்தை சுத்தம் செய்தல் போன்ற பணிகளுக்கு ஆட்களை அமர்த்தி வீட்டை புதுப்பிப்பதில் அப்பா படு சுறுசுறுப்பாகி விடுவார். முதுமைதான், ஆனால் அவரின் உழைப்பிலும் உற்சாகத்திலும் வயது தெரியாது. அம்மா ரொம்ப பொறுமைசாலி. மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் வந்துவிட்டால் பம்பரமாக சுழல்வார்கள். விதவிதமாக பலகாரங்களை செய்து குவிப்பார்கள். அப்போது கழுத்து வலியோ கால் வலியோ அவர்களுக்கு தெரியவே தெரியாது. சில நேரங்களில் நெஞ்சை தடவிக்கொண்டே உட்காருவார்கள். அப்போதும் புன்னகைதான் மலரும். அவனது அம்மா தான் இறந்து விட்டாலும் ஒவ்வொரு வருடமும் பிள்ளைகள் அனைவரும் வீட்டில் ஒன்று கூட வேண்டும் என நினைத்து கொண்டே உயிரை விட்டார். கனவில் வந்து வீட்டில் ஒரு இடத்தை குறிப்பிட்டு அங்கு ஒரு பொக்கிஷம் வைத்துள்ளேன், கண்டிப்பாக தீபாவளிக்கு வீட்டிற்கு வந்துவிடு என சொல்ல சட்டென்று தூக்கம் கலைந்து எழுந்து உட்கார்ந்தான் திலகன். மணியை பார்த்தான். மணி மூன்றாகியது. அப்படியே பழைய நினைவுகளை நினைத்து கொண்டே படுத்து கிடந்தான். விடியும் வரை அவனுக்கு தூக்கம் வரவில்லை. திலகனுக்கு இரண்டு நாட்களாக சளி தொல்லை. இன்று கடும் காய்ச்சல் வேறு. உடல் கொதித்தது. இதுக்குத்தான் அன்னைக்கே டாக்டரை பார்க்க சொன்னேன், காதுல போட்டுக்காம வேலை வேலைன்னு ஓடுறீங்க என்றாள் அவனுடைய மனைவி தீபிகா. கிளினிக் போய் காத்து கிடக்க முடியாது, நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரு என்றான் திலகன். பால் டம்ளரை கையில் கொடுத்துவிட்டு டாக்டர் சித்திரை செல்வனுக்கு தீபிகா ஃபோன் செய்தாள். அரை மணி நேரத்தில் டாக்டர் வந்துவிட்டார். வழக்கமான கேள்விகளை கேட்டபடியே பரிசோதித்து பார்த்துவிட்டு மாத்திரை மருந்துகளுக்கு சீட்டு எழுதி கொடுத்தார். மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடும். நாளைக்கே சரியாயிடாதா டாக்டர் என்று கேட்டான் திலகன். எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? தீபாவளிக்காக நாளை மறுநாள் நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். நல்லது, ஆனா காய்ச்சலும் சளியும் குணமாகணும் இல்லையா? திலகனுக்கு கை கொடுத்து விட்டு கிளம்பினார் டாக்டர். ஊருக்கு வேணா பொங்கலுக்கு போவோம், இப்ப நீங்க ரெஸ்ட் எடுக்கிறதா நல்லதுன்னு தோணுது என்றாள் தீபிகா. கனவை பற்றி சொல்லலாமா வேண்டாமா என யோசித்தவன் வேண்டாம் என முடிவு செய்து, இல்லம்மா, குழந்தைங்க ஊருக்கு போற சந்தோஷத்துல இருக்காங்க, அவங்கள ஏமாத்திடக்கூடாது என்று சொல்லி முடித்தான். மேலும் தீபு, இத்தனை வருஷமா அம்மா இருந்தாங்க, வீடே கலகலப்பா இருக்கும். இது அம்மா இல்லாத முதல் தீபாவளி. எப்பவும் மாதிரி குடும்பத்துல எல்லோரும் ஒன்று கூடினா தான் அப்பா சந்தோஷப்படுவாரு, இல்லைனா அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படும் என்றான்.
பக்கத்து ஊரில் இருந்த திலகனின் அண்ணன்களுக்கும் இவனைப் போலவே கனவு வந்தது. கனவில் வந்த அம்மா திலகனிடம் சொன்னவற்றை அவர்களிடமும் சொல்லி ஊருக்கு வர சொன்னார். அவர்கள் அந்த கனவை பெரிதாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. திலகன் மட்டும் ஊருக்கு போவது என உறுதியோடு இருந்தான். ஊருக்கு போவது உறுதியாகிவிட்ட நிலையில் மறுநாள் கிளம்புவதற்கு அன்று மாலை பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினாள் தீபிகா. குழந்தைகளுக்கானதை ஒரு பெட்டியிலும் தங்கள் இருவரின் துணிமணிகள் மற்றும் சில பொருட்களை இன்னொரு பெட்டியிலும் அடுக்கி வைத்தாள். தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட் பாக்கெட்டுகளை போட்டுக்கொள்வதற்கு பூ போட்ட ஒரு அழகிய சிறு பை. இப்படி சின்ன சின்ன வேலைகளிலேயே அன்றைய பொழுது போய்விட்டது. நாளை காலை ஆறு மணிக்கெல்லாம் வீட்டிலிருந்து கிளம்பினால்தான் மாலை ஆறு மணிக்குள் ஊர் போய் சேர முடியும். அறுநூறு கிலோமீட்டர் பயணம். குழந்தைகள் நிசா, சோனா இருவருக்கும் ஏக சந்தோஷம். தூங்காமல் கொட்ட கொட்ட விழித்து கொண்டு கதை பேசினார்கள். சீக்கிரமா தூங்குங்க, அப்பதான் நேரத்தோட எழுந்து புறப்பட முடியும். ஃப்ரிட்ஜில் இருந்த எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு அதனை சுத்தம் செய்தபடியே சொன்னாள் தீபிகா. தாத்தா வீட்டுக்கு இந்நேரம் எல்லாரும் வந்திருப்பாங்க இல்ல மம்மி என்று கேட்டாள் நிசா. ஆமா கண்ணு, கோகுல், சூர்யா, கவிதா, சிந்து, கிச்சா, பாப்பு எல்லாரும் இருப்பாங்க. ஹாய் ஜாலி தான் என்று குழந்தைகள் குதூகலித்தார்கள். போன வாட்டி போயிருந்தப்ப புவனா பெரியம்மா வாங்கி தந்த ப்ளூ ஜீன்ஸ் ஆரஞ்சு T shirt தான் நாளைக்கு என்னோட ட்ரெஸ். நீ என்ன ட்ரெஸ் என்று கேட்டாள் சோனா. புவனா மூத்த அண்ணனின் மனைவி. கௌரி பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்களே white colour leggings red kurta, அதான் என்னோட ட்ரெஸ் என்று சொன்னாள் நிசா. கௌரி இரண்டாவது அண்ணனின் மனைவி. சிறிது நேரம் விட்டுவிட்டு பின்னர் தீபிகா சத்தம் போட்டு இருவரையும் தூங்க வைத்தாள். திலகனின் அண்ணன்கள் எல்லோரும் பக்கத்து ஊரில்தான் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கிறார்கள். திலகன் குடும்பம் மட்டும்தான் வெளியூரில் சென்னையில் இருக்கிறார்கள். பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் அனைவரும் ஒன்று கூடி விடுவார்கள். அதற்காகவே ஒவ்வொரு விசேஷ நாளுக்காகவும் பெற்றோர் காத்து கிடப்பார்கள். அதுவும் மற்ற நாட்களை விட தீபாவளிக்கு அனைவரும் வருவது வழக்கம். காலையில் எழுந்து எல்லோரும் குளித்து முடித்து புறப்பட்டு சாமி படத்தின் முன் நின்று கும்பிட்டுவிட்டு வெளியே வரும்போது விடிந்திருக்கவில்லை. ரிமோட் மூலம் கார் டிக்கியை நிஷா திறக்க பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வந்து வைத்தான் திலகன். புதிய கார், பால் போல் வெள்ளை வெளேரென்ற நிறம். வாங்கி சில மாதங்கள் தான் ஆகின்றன. சொந்த ஊருக்கு முதன் முதலாக சொந்த காரில் போவது எவ்வளவு பெருமையான விஷயம். திலகனுக்கு மனம் சிலிர்த்தது. வீட்டிலிருந்து படகு போல் கார் நகர்ந்தது. போக போக வேகம் எடுத்தது. நிசாவுக்கும் சோனாவுக்கும் பிடித்த பாடல்கள் இசை வெள்ளமாய் காருக்குள் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன.
கஷ்டப்பட்டு முன்னேறி கார் வாங்குறது உழைப்புக்கு கிடைக்கிற அங்கீகாரம். அந்த கார்ல சொந்த ஊருக்கு போறது பெத்தவங்களுக்கு கொடுக்கிற கௌரவம். பூரிப்புடன் சொன்னான் திலகன். மாமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அத்தையும் இருந்திருந்தா தீபிகா சொல்லவும் திலகனுக்கு கண் கலங்கியது. தீபிகா உடனே பேச்சை மாற்றினாள். வீட்டில் எல்லார்கிட்டையும் கார் இருக்கு. அதனால அங்க இருக்க போற நாலு நாளும் எல்லாருமா பிளான் பண்ணி சில இடங்களுக்கு போயிட்டு வரலாங்க. மாமாவுக்கும் ஒரு மாறுதலா இருக்கும், குழந்தைகளும் என்ஜாய் பண்ணுவாங்க என்றாள். அதிகாலையில் ஆரம்பித்த பயணம் மாலை ஐந்து மணி ஆகிவிட்டது. இன்னும் சிறிது தூரத்தில் ஊர் வந்துவிடும். விழா காலம் என்பதால் ஊருக்கு பக்கம் வர வர வாகனங்களின் நெருக்கடி அதிகமாக இருந்தது. தேர் நகர்வது போல் காரை மெல்ல மெல்ல நகர்த்த வேண்டியதாயிற்று. ஒரு வழியாக ஊர் வந்துவிட்டது. எங்கெங்கும் வண்ண வண்ண விளக்குகள், அலங்காரங்கள், வான வேடிக்கைகள். ஒரு கடை விடாமல் எல்லா கடைகளிலும் மக்கள் கூட்டம். ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வீட்டை நெருங்கும் போது குழந்தைகள் இருவரும் மகிழ்ச்சி தாங்காமல் துள்ளினார்கள். எல்லோரையும் பார்க்க போகிற மகிழ்ச்சி தீபிகாவின் முகத்திலும் நிறையவே இருந்தது. திலகனுக்கு பதற்றம் பாதி பரவசம் பாதி என்ற நிலையில் கார் வீட்டின் முன் வந்து அழகாக குலுங்கி நின்றது. நிசாவும் சோனாவும் அவசர அவசரமாக காரிலிருந்து இறங்கி ஓடினார்கள். ஆனால் பெருத்த ஏமாற்றம். வீட்டு வாசலில் ஒருவரும் இல்லை. கதவு சாத்தி இருந்தது. முன்னால் விளக்கு கூட போடவில்லை. குழந்தைகள் சுற்றுமுற்றும் பார்த்தபடியே கைகளை பிசைந்து கொண்டு நின்றார்கள். பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வந்து வாசலில் வைத்துவிட்டு திலகன் கதவை தட்டிய போது அது திறந்து கொண்டது. உள்ளே வந்தால் அங்கே நாற்காலியில் அமர்ந்திருந்தபடியே அப்பா தூங்கிக் கொண்டிருந்தார். மாமா என்று குரல் கொடுத்து கொண்டே விளக்கின் சுவிட்சை தீபிகா தட்டியதும் படக்கென்று விழித்துவிட்ட அப்பாவுக்கு ஒரே மகிழ்ச்சி. கண்ணீரும் சிரிப்புமாய் பேரப்பிள்ளைகளை முத்தமிட்டார். அவரின் கைகளை குழந்தைகள் பற்றி கொண்டார்கள். காலையிலிருந்து நேரத்தை எண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கிடந்தேன். எப்படியோ தூங்கி இருக்கேன் என்றார் அவர். பரவாயில்லப்பா என்றான் திலகன். தாத்தா, புது கார் வந்து பாருங்க என்று தாத்தாவின் கைகளை பிடித்து சோனா கூட்டி சென்றாள். அவர் பெருமிதத்தோடு காரை தடவி பார்த்தார். நல்ல நிறம், பெரிய கார். பாட்டி இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா என்று தாத்தா சொன்னபோது அவரின் குரலில் ஏக்கம் இழையோடியது. கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் உள்ளறையில் கொண்டு வைத்துவிட்டு ஹாலில் வந்து அமர்ந்தார்கள். வீடே வெறிச்சோடி கிடந்தது. கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாமல் திலகன் அப்படியே இருந்தான். யாருமே வரலையா மாமா என்றாள் தீபிகா. வருவாங்கம்மா, மெதுவா வரட்டும். போன வருஷம் வரைக்கும் அம்மா இருந்தாங்க. விசேஷமானாலும் விடுமுறையானாலும் எல்லோரும் இங்கேதானே கூடி கிடப்போம். இந்த வருஷம் என்னாச்சு? பக்கத்து ஊர்ல இருந்தும் ஒருத்தருக்கு கூடவா வர முடியலப்பா என்றான் திலகன்.
அதனால என்ன திலகு, அவங்க அவங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும். நாளைக்கு கண்டிப்பா எல்லாரும் வந்துடுவாங்க. வழக்கம் போல மாரி வந்து சாதம் வடிச்சு கூட்டு பொரியல் பண்ணி மேசையில எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறா. மேற்கொண்டு ரெண்டு பேரை சமையலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இங்க நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அப்பாவின் வார்த்தைகளில் அம்மாவின் அன்பும் கலந்து கனிந்திருந்தது. நிசாவும் சோனாவும் சோர்ந்து போய் படுத்து விட்டார்கள். தீபிகா ஒவ்வொருவருக்கும் போன் செய்து விசாரித்தாள். நாளைக்கு வந்துடுறோம் என்றுதான் எல்லோரும் சொன்னார்கள். திலகன் கனவில் அம்மா சொன்ன இடத்தில் தேடினான். அந்த இடத்தை சரியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனாலும் அப்பாவிற்கு தெரியாமல் அம்மா சொன்ன இடத்தில் தேடினான். எங்கு தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை. அம்மாவின் நினைவு அதிகமாக வந்தது. திலகனுக்கு அழுகை அழுகையாக வந்தது. அம்மாவின் நினைவுகள் மனதில் அலைபாய்ந்தன. பொழுது விடிந்தது. தீபாவளி வந்தது. சூரிய உதயத்துக்கு முன்பே தீபிகா எழுந்து சாமி கும்பிட்டு வீட்டை பெருக்கி முற்றம் தெளித்தாள். அம்மாவின் படத்திற்கு திலகன் மாலை சாற்றினான். தாத்தா, இன்னைக்கு அவங்கெல்லாம் எப்ப வருவாங்க? படுக்கையை விட்டு எழுந்து வந்ததும் கேட்டாள் நிசா. நீ வேணா பாரேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க. அது வரைக்கும் தாத்தா உங்க கூட விளையாடுறேன் என்று சொல்லி தோட்டத்தில் ஊஞ்சலாட இருவரையும் அழைத்து சென்றார் தாத்தா. அண்ணன்கள் ஏதோ காரணம் சொல்லி அன்று மாலை வரையுமே வரவில்லை. அவர்களது அம்மா கனவில் வந்து சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் அம்மா இல்லை என்ற காரணத்தால் அவர்கள் அங்கு வர விரும்பவில்லை. அப்பா மனம் கஷ்டப்படும் என்ற எண்ணம் பெரிதாக அவர்களுக்கு எழவில்லை. திலகனிடம் சொன்ன அந்த இடத்தை தன் கணவனிடமும் சொல்லியிருந்தார். திலகனிடம் வந்த அப்பா அம்மா தன் கனவில் வந்ததாக சொன்னார். பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்த அவர் நிறைய நகைகளை சேர்த்து வைத்திருக்கிறார். அவர் வைத்திருந்தது எதுவும் நமக்கு தெரியவில்லை. கனவில் வந்து இடத்தை சொல்லி உங்களுக்காக இதை வைத்திருக்கிறேன் என சொன்னார். அவர் சொன்னபடி வைத்திருந்த நகைகளை எல்லாம் நீங்கள் வருவதற்கு முன்பே எடுத்து வைத்துள்ளேன் என்றார். திலகன் அம்மா சொன்னது உண்மைதான் என தெரிந்து கொண்டான். தான் தேடிய போது கிடைக்காதது ஏன் எனவும் தெரிந்து கொண்டான். நகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவனுக்கு எண்ணம் இல்லை. அம்மா கனவில் சொன்னது உண்மையா என தெரிந்து கொள்ளவே அவன் விரும்பினான். அது உண்மைதான் என தெரிந்து கொண்டதால் நிம்மதியடைந்தான். நாளை காலை நீங்கள் கிளம்பி விடுவீர்கள் என்பதால் இப்போதே நான் உனக்கு சிலவற்றை தருகிறேன் என சொல்லி கிடைத்த தங்க நகைகளை மூன்று சரிசமமான பங்காக பிரித்து அதிலிருந்து ஒரு பங்கை எடுத்து அவனிடம் கொடுத்தார். அவன், அண்ணன்கள் இல்லாத நேரத்தில் அதை நான் பெற்றுக்கொண்டால் எங்களுக்குள் ஏதாவது பிரச்சனை வரக்கூடும், எனவே இப்போது இது எனக்கு வேண்டாம் என்றான்.
உண்மையிலேயே அவர்களுக்கு என் மீது அக்கறை இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்திருப்பார்கள். இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என்று தெரிந்தே என் மனைவி அவள் இறப்பிற்கு பிறகு நான் யாரிடமும் கையேந்த கூடாது என நினைத்து இதை சேமித்து வைத்திருக்கிறாள் என நினைக்கிறேன். மூன்று பேரும் இந்த வீட்டிற்கு வந்து அவள் இருந்தபோது எப்படி கலகலப்பாக இருந்ததோ அதேபோல் அவள் இறப்பிற்கு பிறகும் இந்த வீடு அப்படியே இருக்க வேண்டும் என அவள் விரும்பினாள். இந்த வீடு அந்த கலகலப்பை இழந்துள்ளது. நீ அடுத்து எப்போது வருவாய் என எனக்கு தெரியாது. ஒருவேளை நீ வரும்போது நான் உயிரோடு இல்லாமலும் போகலாம் என்றவர் அவன் கைகளில் நகைகளை திணித்துவிட்டு எழுந்து போனார். திலகனின் கண்கள் கண்ணீரில் நனைந்திருந்தன. அம்மா இறந்த உடனேயே அதுக்குள்ளார பழசெல்லாம் மறந்து போயிருச்சோ அவர்களுக்கு என நினைத்த திலகனுக்கு மனசு கஷ்டப்பட்டது. சுவரில் மாட்டப்பட்டிருந்த அம்மாவின் படத்தை பார்த்தான். அவர்கள் புன்னகைத்தபடியே பார்த்து கொண்டிருப்பது போல் இருந்தது. திலகன் யோசித்தான். அவர்கள் மறுபடியும் இங்கு வருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்வேன் என நினைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். திலகன் மற்றும் மனைவி குழந்தைகள் புறப்படும் நாளில் அப்பா மனசளவில் ரொம்பவும் தளர்ந்து விட்டார். அவரை விட்டு செல்ல திலகனுக்கு இஷ்டமில்லை. அப்பா, நீங்களும் புறப்படுங்க, எங்களோட வந்து இருங்க, தோன்றப்ப இங்கே வந்துட்டு போகலாம் என்றான். ஆமா மாமா, எங்க கூட வாங்க என்றாள் தீபிகா. இல்லம்மா, இப்போ உடனே வர முடியாது, வேலைகள் நிறைய கிடக்குது, அதை பார்த்துட்டு அடுத்த மாசம் நான் வர்றேன். இங்க அப்படி என்னப்பா பெரிய வேலை, பேசாம புறப்படுங்க. இல்ல திலகு, நான் சாகிற வரைக்கும் இந்த குடும்பத்தை ஒற்றுமையா சந்தோஷமா வைத்திருக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. என் உயிர் இருக்கும் வரை அதற்கான முயற்சிகளை செய்துகிட்டே இருப்பேன் என்றார். வாசலில் நின்று அப்பா கையசைத்தார். கார் கிளம்பியது. ஊர் போய் சேரும் மட்டும் காருக்குள் நிசப்தம் மட்டுமே நிலவியது. முதல் வேலையாக தன் அண்ணன்களுக்கு போன் போட்டு அப்பா நகைகள் கொடுத்த விஷயத்தை சொல்லி அண்ணன்களை நன்றாக கடுப்பேத்தினான் திலகன். அப்பாவிடமும் அவர்களிடம் சொல்வதை பற்றி முன்னமே சொல்லி வைத்திருந்தான். அடுத்த ஒரு வாரத்தில் அப்பாவை பார்க்க வந்திருந்தனர் மூத்த பிள்ளைகள். அப்பா பேரன் பேத்திகளோடு பொழுதை கழித்தார். இரண்டு நாட்கள் அவர்கள் தங்கியிருந்தும் அப்பா நகைகளை பற்றி பேசாததால் கிளம்பும் போது அப்பாவிடம் நகைகளை திலகனுக்கு கொடுத்ததை பற்றி கேட்டு சண்டையிட்டனர். அப்பா நீங்கள் வரவில்லை, அதனால் கொடுத்தேன் என்றார். அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டனர். வீட்டிற்கு சென்றவர்கள் தன் அம்மா சொன்னது உண்மைதான் என்பதை உணர்ந்தனர். அம்மா அனைவரது கனவிலும் வந்தது நகைகள் எங்கிருக்கிறது என்பதை சொல்வதற்காக அல்ல, அனைவரும் அங்கு கண்டிப்பாக வரவேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை தாமதமாக உணர்ந்தனர். கண்டிப்பாக ஒவ்வொரு தீபாவளிக்கும் அங்கிருக்க வேண்டும் என நினைத்து கொண்டனர்.
திலகன் அதற்கு பிறகு தன் அம்மா கனவில் வருவார்களா என பல நாட்கள் ஏங்கினான். ஆனால் அப்படி ஒரு கனவே வரவில்லை. நாட்கள் ஓடியது. அடுத்த தீபாவளிக்கு மூன்று மகன்களுக்கும் போன் போட்டு வருமாறு அப்பா அழைத்தார். திலகன் மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் சென்ற வருடம் போலவே சந்தோஷமாக கிளம்பினார்கள். குழந்தைகள் பெரியப்பா குழந்தைகள் வருவார்கள் என்ற சந்தோஷத்தில் உற்சாகமானார்கள். திலகனின் அண்ணன்கள் தீபாவளிக்கு அப்பாவை பார்க்க கிளம்பினார்கள். நாம் செல்லவில்லை என்றால் மீதமுள்ள நகைகளும் திலகனுக்கு சென்று விடுமோ என்ற பயத்தில் கிளம்பினார்கள். ஆனால் பிள்ளைகளும் அவர்களது மனைவிகளும் அத்தை இருந்தபோது எப்படி சந்தோஷமாக இருப்போமோ அப்படி என்ஜாய் பண்ணலாம் என கிளம்பினார்கள். அனைவரும் தீபாவளிக்கு ஒன்று கூடினார்கள். மூன்று பிள்ளைகளும் அனைத்து பேரன்களும் பேத்திகளும் வந்ததால் அவர்களது அப்பா மகிழ்ச்சியாக இருந்தார். அன்றைய தீபாவளி மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தது. அண்ணன்களோடு பழையதை மறந்து திலகன் சந்தோஷமாக இருந்தான். அண்ணன்களும் நகைகள் பற்றி எதுவும் கேட்கவில்லை. ஒவ்வொரு தீபாவளிக்கும் மறக்காமல் அனைவரும் ஒன்று கூடினார்கள். திலகனின் அண்ணன்களும் நகைகளை பற்றி மறந்துவிட்டு குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக மறக்காமல் ஒவ்வொரு தீபாவளிக்கும் வந்து மகிழ்ச்சியாக இருந்தனர். மூன்று ஆண்டுகள் கழிந்திருந்தது. தீபாவளிக்கு கிளம்ப அனைவரும் தயாரானார்கள். தன் மூத்த பிள்ளைகளின் கனவில் வந்தார் அம்மா. அன்று பேசியதை அப்படியே ஒரு வார்த்தை மாறாமல் சொல்ல திடுக்கிட்டு எழுந்தார்கள் இருவரும். அப்பா நகைகளை தேடி எடுத்த இடம் வேறு, அம்மா நம்மிடம் சொன்ன இடம் வேறு என்பதை புரிந்து கொண்டு அப்பாவிடம் சொன்னார்கள். அவர் அவர்கள் சொன்ன ரெண்டு இடத்தில் தேடி பார்க்க அங்கும் நகைகள் இருந்தது. உன்னை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல என்று தன் மனைவியை பற்றி நினைத்து கொண்டு அப்படியே சாய்ந்தார். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.